புரட்சி பாரதம் கட்சியின் ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய செயலாளராக செங்காடு எஸ் ராமுவை அக்கட்சியின் தலைவர் எம் ஜெகன்மூர்த்தியார் நியமனம் செய்தார். புரட்சி பாரதம் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் நிர்வாகம் வசதிக்காகவும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளடக்கிய காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் இரண்டு தொகுதி மாவட்டமாக பிரித்தும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை மத்திய மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. ஏற்கனவே ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் கிழக்கு மேற்கு என இரண்டாக இருந்ததை தற்போது அதை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என நான்காக பிரித்து ஒவ்வொரு ஒன்றிய செயலாளருக்கும் பதினைந்து ஊராட்சிகள் என ஒதுக்கீடு செய்து கட்சியின் பொறுப்பாளர்கள் அக்கட்சியின் தலைவர் எம் ஜெகன்மூர்த்தியார் நியமித்தார். அந்த வகையில் ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றியத்தில் உள்ளடக்கிய செங்காடு, கிளாய், வடமங்கலம் உள்ளிட்ட பதினைந்து ஊராட்சிகள் ஒதுக்கீடு செய்து செங்காடு எஸ் ராமுவை மேற்கு ஒன்றிய செயலாளராக கட்சியின் தலைவர் எம் ஜெகன்மூர்த்தியார் நியமனம் செய்ததற்கான பொறுப்புக்கான ஆணையை கொடுத்து வாழ்த்தினார். பூங்கொத்து கொடுத்தும் அவரிடம் வாழ்த்து பெற்றார்.
ராமண்ணா எப்படி பண்ண? ஆ, ஓகேண்ணா.
நான் பின்னாடி வேணாம், நான் பின்னாடி வேணாம். அதை வா. டேய் தேவா. டேய் ஓர வாடா. டேய் தேவா.
விளம்பரங்களும் கொடுத்து ஒவ்வொரு கிராமத்திலும் உறுப்பினர்களை அதிகமாக சேர்த்து எந்த ஒன்றியம் பலமாக இருக்கிறது என்பதை இந்த நான்கு ஒன்றியத்துக்குள் யார் இதில் வேகமாக செயல்பட்டு அதிகமான உறுப்பினர்களை அந்த கிளைக்குள் உருவாக்கி ஒரு பலம் வாய்ந்த ஒன்றியமாக உருவாக்குகிறார்களோ உண்மையாக அவர்களை கட்சியினுடைய தலைமை கண்டிப்பாக அவர்களை பாராட்டும். அவர்களுக்கு இன்னும் தேவையான உதவிகளோ அல்லது மேற்கொண்ட பொறுப்புகளோ கூட கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது என்பதையும், ஒடுக்கப்பட்டு இருக்கின்ற இந்த பட்டியலின மக்களுக்கு புரட்சி பாரதம் மட்டும்தான் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் அந்த மக்களுடைய கல்வி பொருளாதாரம் சிறந்து விளங்குவதற்கும் புரட்சி பாரதம் மட்டும்தான் அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் இருக்கும் என்பதை நாம் மக்களுக்கு புரிகின்ற அளவிலே எடுத்துச் சொல்லி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக புரட்சி பாரதம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புரட்சிகரம் வலுவாகவும் இருக்கிறது என்பதை பறைசாற்றுவதற்கு உங்களுடைய பணிகள் மிக மிக அவசியம். இந்த பணிகள் எல்லாம் இப்போது வழங்கியிருக்கின்ற பொறுப்புகள் எல்லாம் குறைந்தபட்சம் நான்கு மாதங்கள். இந்த நான்கு மாதங்களுக்குள் யார் யார் எப்படி என்ன பணி செய்திருக்கிறார்கள், எந்தெந்த இடங்களிலே எத்தனை இடங்களிலே கொடியேற்றி இருக்கிறார்கள், உறுப்பினர்கள் எவ்வளவு பேரை சேர்த்து இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து அதில் தொய்வு ஏற்படுகின்ற ஒன்றியத்தை மாற்றி அமைப்பதற்கும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு புதியதாக.